திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ஏலார்குழலி உடனுறை எட்டீஸ்வரர் திருக்கோவிலில் ராஜகோபுரம் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இத்திருப்பணியில் கலந்து கொண்டு இறைவன் திருவருளை பெறுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய திருமுறை எட்டாம் திருமுறை. உம்பற்கரசே ஒளிவர நிறைந்த யோகமே, ஒற்றையந்தனக்கு வம்பன பழுத்தே, குடிமுழுதாண்ட வாழ்வர வாழ்வித்த மருந்தே, செம்பொருந் துணிவே சீருடை கழலே செல்வமே சிவபெருமானே, எம்பொருட்டு உன்னை சிக்கன பிடித்தேன் இங்கெழுந்தருள்வது இனியோ, இங்கெழுந்தருள்வது இனியோ. ஈசனே, தேவர்களின் தலைவா, தலைவா, எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் பொருளே, எனது சிவபேதத்தை அழித்து திருவருள் வாழ்வு வாழ செய்த அமுதமே, உன்னை உறுதியாய் பற்றி இருக்கிறேன். இனி உன் அடியவனாக என்னை விட்டு நீ எங்கே செல்வாய்? ஈசனே, இனி என்னால் நடப்பது ஒன்றுமில்லை. சிவபூஜையும் திருப்பணியும் நடப்பதெல்லாம் உன் செயலே. திருச்சிற்றம்பலம்.